ஒரு உணவு அப்படின்னா அது காலையில் சமைச்சு மத்தியானம் சாப்பிடலாம் அதிகம். நம்ம ஊரில் ராத்திரி சமைச்சு மறுநாள் காலையில் கூட தண்ணி ஊற்றி வச்சு நீராகாரம் அப்படின்னு சாப்பிடுவோம், அவ்வளோதான். அதுக்கு மேலே அந்த உணவு கெட்டு போயிடும். அதுக்கப்புறம் கெட்டு போயிடும்னா அது பிற உயிரிக்கான உணவாயிடும். நம்மக்கிட்ட இருந்து அதில் பாக்டீரியா வந்துடும், அதெல்லாம் வரும்போது அது ஃபங்கஸ் வரலாம். அதுக்கப்புறம் அது வேறு உயிரிகளுக்கானது, நமக்கானது இல்லை. ஆனால் அதே நீ சாப்பிடக்கூடிய எந்த குப்பை உணவு எடுத்து பார்த்தாலும் அப்போவே சூடாக போட்டால் அவங்களுக்கு தராங்க. அந்த உணவுகள் கெட்டு போகக்கூடாது அப்படின்னா அதுக்கு ஒரு கெமிக்கல். அப்புறம் உனக்கு பிடிச்ச கலர் இருக்கணும், உனக்கு அதை பார்த்தோன்னே அது வாங்கணும்னு தோணுங்கிறதுக்காக அதில் ஒரு வண்ணம். நம்ம வீட்டில் இட்லியை வச்சோன்னா அதில் யாராவது கலர் பொடி போடுறாங்களா? தோசை சுட்டாங்கன்னா அதில் வந்து உனக்கு வடிவத்துக்குன்னு வருதா? இல்லை, எல்லாருக்கும் ஒன்று தான். ஆனால் இந்த சந்தையில் புகுத்தப்படக்கூடிய குப்பை உணவுகள் எல்லாம் உனக்கு பிடிச்ச வண்ணம் வேணும், உனக்கு பிடிச்ச ருசி இருக்கணும், உனக்கு பிடிச்ச வடிவம் வேணும், அப்புறம் ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஏகப்பட்ட ரசாயனங்களை போடுறப்ப அந்த ரசாயனங்கள் எல்லாம் நம்முடைய உடலை பெரிய அளவில் பாதிக்கிறது. உலகம் முழுக்க இன்னைக்கு வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி எல்லாம் ப்ரிசர்வ்டு ஃபுட்டு, குப்பை உணவுகள் எல்லாமே எங்கெங்கேயோ சின்ன சின்னதாக நோய்களை உருவாக்குது. யாரோ ஒரு சிலருக்கு பெரிய நோய்களை, உயிரை கொல்லக்கூடிய நோய்களை கூட வருது. நீங்க நம்ம நீதிமன்றங்கள் கூட சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, பள்ளிக்கு அருகாமையில இந்த குப்பை உணவுகளை எல்லாம் விற்பனையே செய்யக்கூடாது, பள்ளி கேன்டீன்களில் கூட இந்த மாதிரி உணவுகள் விற்பனை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நமக்கு ஒரு புரிதல் இருக்கணும், எது குப்பை உணவு, எது குப்பை உணவு? நம்ம வீட்டில் செய்கிற உணவுகள்லாம் குப்பை உணவு இல்லை. வீட்டில் செய்கிற உணவு அளவாக அம்மா கொடுப்பாங்க, அதை சாப்பிட்டுக்கலாம். முறுக்கு வீட்டில் சுடுறீங்க, அது குப்பை உணவா? இல்லை. முறுக்கே கூட ஒரு நாலு முறுக்கு சாப்பிட்டுட்டீங்கன்னா அதிகம் போனால் வயிறை வேணால் கொஞ்சம் மந்தப்படுத்தும். ஆனால் வெளியில போய் கடையில் பொட்டலங்களில் விற்கக்கூடிய இந்த பாதுகாப்பிகள் போட்டு, வண்ணங்கள் போட்டு, பல ரசாயனங்கள் போட்டு வரக்கூடிய இது மாதிரி வெளிநாட்டு உணவுகளில் நமக்கு அவசியம் இல்லை. அவற்றை தான் நம்ம குப்பை உணவு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏஒய்ஏ அப்படின்னு ஒரு ஆங்கில சொல்லுல ஒன்று சொல்கிறாங்க, அடலசன்ட் அண்ட் யங் அடல்ட் அப்படிம்பாங்க அந்த குரூப்பை. இந்த அடலசன்ட் அண்ட் யங் அடல்ட்டுங்கிறது இன்னொரு அஞ்சாறு வருஷத்துல உனக்கு வந்துடும். இங்கே உனக்கு பதினாறு வயசு ஆகுது, இருபத்தஞ்சு வயசுல அந்த ஏஒய்ஏக்குள்ளே போயிடுவோம். ஏஒய்ஏக்குள்ள இந்த அடலசன்ட் அண்ட் யங் அடல்ட்டுக்கு நிறைய புதிய நோய்கள் வருவதாக இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகம் சொல்லிகிட்டே இருக்காங்க. அதில் புற்றுநோய் கூடுது, அதில் சர்க்கரை நோய் கூடுது, அதில் ரத்த கொதிப்பு வருது. ஒரு காலத்தில் நாங்கள்லாம் தாத்தாக்கு வர்ற நோய் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த விஷயம்லாம் இன்னைக்கு கட்டுமஸ்தான இளைஞனுக்கு வருது. அப்போ அந்த நோய் கூட்டம் வரக்கூடாதுன்னா இப்போ இருந்தே, இன்னையில இருந்தே நீங்க குப்பை உணவை தூக்கி எறியக்கூடிய மனநிலையை நீங்கள் வளர்த்துக்கணும்.